So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸ் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு அப்பர் சைடில் ஒரு கன்சாலிடேஷன் மொமெண்டம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அகைன் இது என்னுடைய அசம்ஷன் தான், மேபி கரெக்டாகவும் இருக்கலாம் தப்பாகவும் இருக்கலாம். டெக்னிக்கல் வைஸில் எந்த ஒரு சாலிடான ரீசன் இல்லை, ஒரு அசம்ஷன் இருக்குது. ஸோ மேலே மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் அகைன் இது it's purely on assumption. So இதை நான் வந்து டெக்னிக்கல்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அதுக்கு ப்ரீவியஸ்லேயே நல்ல டவுன் வந்துச்சு. ஸோ அதனால் கன்சாலிடேட்டில் ஒரு அப்சைட் மொமெண்டம் எதிர்பார்த்தேன். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு டேட்டாஸும் சப்போர்ட் பண்ணுச்சு, ப்ளஸ் எக்ஸ்பைரி டேவாகவும் இருந்ததுனால that's what it happen. So இல்லைனா இது நடந்திருக்காது. ஸோ அந்த அந்த ரீசன்ஸ் தான். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம். நாளைக்கு nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, நம்ம எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற டாபிக்குள்ளே மூவ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு இந்த பாயிண்ட் வந்துட்டு ஒரு ஃபோர் ஹவரில் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எம்எம்எஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்டில் ஃபார்ம் ஆகியிருக்கு. லைக் இப்போ நான் ஃபோர் ஹவர் போனேன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ மார்க்கெட்டில் இப்போ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னென்னா, இந்த லைனை கிராஸ் பண்ணி மார்க்கெட் உள்ளே வந்தாங்க அப்படின்னா சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ட்ரேட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ எக்ஸ்பெக்டட்லி கரெக்டாக சொல்லணும்னா இந்த லெவல்ஸை மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. வெயிட் மினிட். ஸோ ஒப்பாசிட்டி கம்மி பண்ணிக்கிறேன். யா, சம்வேர் பிட்வீன் இந்த ஜோன்ஸ் கிட்ட திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டு பி எக்ஸாக்ட், ஸோ இதுலேருந்து யா எக்ஸாக்டாக கரெக்டாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, என்னோட பிஓவி என்ன அப்படின்னா, மார்க்கெட் இங்கே இருக்கிற இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து அப்பர் சைடில் போனாங்கன்னா இந்த பர்டிகுலர் லெவல், அதாவது இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன் இந்த லெவல் வந்துட்டு ஒரு குருஷியலாக இருக்குது, which is almost twenty two thousand two hundred and twenty டூன்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு fancy number twenty two thousand two hundred and twenty two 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 two. So once அந்த ரீஜன் நமக்கு வந்துட்டு ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு கீழே இறங்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் அந்த ரீஜன் கட் பண்ணாங்கன்னா இந்த ஜோன்ஸ்குள்ளே ஒரு ஹெவி ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன், ஸோ ஃபஸ்ட்டு இந்த லெவல், அதாவது twenty two thousand two hundred and twenty two. Once இந்த ரீஜன் கட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல், அதாவது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அந்த இந்த லெவலுக்கான கோஆர்டினேஷன் சொல்லிடுறேன், twenty two thousand two hundred and fifty sorry three hundred. So எக்ஸாக்டாக சொல்லணும்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து and twenty two thousand four hundred வரைக்கும் மார்க்கெட் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா இந்த ரீஜன் கிட்ட மேபி ஒரு ரிவர்ஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். பட் கேப் அப் ஆவாங்களா ஆக மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம குளோபல் மார்க்கெட்ஸோட அனாலிசிஸ்க்கு தான் போகணும். ஸோ குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் all are in negative ways. So gap down ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். அண்ட் ஈவன் கிஃப்ட் நிஃப்டியுமே நெகட்டிவ் தான் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ஓவரால் பயஸ் டவுனாக தான் இருக்குது. பட் ஸ்டில் கேப் அப் ஆனாங்கன்னா ஃபர்தராக ஒரு டவுன் சைடு வரதுக்கு நல்ல சான்ஸ். ஸோ கேப் டவுன் ஆனாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறத நாளைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் யாராச்சும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க்ஸ் are given இந்த டிஸ்கிரிப்ஷன், வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோடைய fifteen minutes chart. So almost நேற்று எங்கே க்ளோசிங் பண்ணாங்களோ அதே பாயிண்ட்ஸ் தான் இன்றைக்கான மார்க்கெட்லேயே க்ளோசிங். அண்ட் ஓப்பன் ஆன உடனே twenty seven thousand crucial point Telegram குரூப்பில் சொல்லியிருப்பேன், which is almost கிட்டத்தட்ட இந்த லெவல். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு கிரேட்டான டேன்னு சொல்ல முடியாது. மேலே ஒரு சின்ன ஃபேக் அவுட் அண்ட் அதுக்கப்புறம் market fully fall down. So நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன், சாரி இது ஒன் ஹவர். ஸோ மார்க்கெட் மேலே போனாங்க, ஸ்டில் அவ்வளோ பெரிய மூவ்லாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் ஒரு two hundred to two hundred fifty points போயிட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்துட்டு திருப்பி கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் வேறு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். அதில் நமக்கு நல்லா நடந்துருந்துச்சு. பட் பேங்க் நிஃப்டி இன்றைக்கி ஒன் சைடாக போகாததுனால பேங்க் நிஃப்டியில் ஒரு சின்ன ஃபால் டவுனை பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி எப்படி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற பாயிண்ட் அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம் நேற்று பார்த்த இதில். ஸோ எக்ஸாக்டாக அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன் வந்துட்டு இந்த ரீஜன் அதை கட் பண்ணி இப்போ நமக்கு ஒரு ஓடிக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட லோ வந்துட்டு ஒரு குரூஷியலான பாயிண்ட்டை ஆக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, which is almost forty six thousand five hundred and seventy five. Once இந்த ரீஜன் கட் ஆச்சுன்னா நீங்கள் நாளைக்கான மார்க்கெட்டில் புட்டில் போகலாம், ஆர் எல்ஸ் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட overall analysis both Nifty and bank Nifty. And F I S N D I shutdown பார்க்கும்போது பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. ஷார்ட் பொசிஷன்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பட் அது இன்னும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக தெரியல. பட் ஓவராலாக பார்க்கும்போது datas are in negative side and global மார்க்கெட்ஸும் நெகட்டிவாக தான் இருக்குது. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேபி நாளைக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.